வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை மனம் ஒரு குப்பை தொட்டியா. முன்னொரு காலத்தில் கிராமம் ஒன்றில் அழுக்கு மூட்டையை சுமந்தபடி ஒரு பிச்சைக்காரன் தெருவில் போய்க் கொண்டு இருந்தான். அந்த சமயத்தில் கிராமத்தை ஆண்ட மன்னர் அந்த வழியாக வந்து கொண்டிருப்பதை சேவகர்கள் பறையடித்து தெரிவித்தனர். அதனை கேட்ட அந்த பிச்சைக்காரன் சாலை ஓரமாக ஒதுங்கி நின்றான். மன்னர் அந்த சாலையில் பிரவேசித்தார். அவர் மிகவும் இளகிய மனம் கொண்டவராக இருந்ததால் குளிர் நடுங்கிக் கொண்டு இருந்த அந்த பிச்சைக்காரனை பார்த்த மாத்திரத்தில் அவன் மீது மிகவும் பரிதாபப்பட்டார். அன்பு அவரது மனதில் பெருக்கெடுத்து ஓடியது. அதன் காரணமாக அடுத்த நிமிடமே தனது தேரை நிறுத்தச் சொன்னார். அதில் அந்த பிச்சைக்காரனை ஏற்றினார். அவனும் தயங்கியபடி சற்று திகிலுடன் தனது தகுதியை நினைத்தபடி இதெல்லாம் அதிகம் என்று எண்ணியபடி அந்த ரதத்தில் ஏறினான். என்ன செய்ய, அன்பு கட்டளையாகவே இருந்தாலும் அதுவும் கூட அரச கட்டளையாயிற்றே. மன்னரின் ரதத்தில் அவ்வாறு ஒரு திகிலுடன் ஏறிய பிச்சைக்காரன் தன்னை ஒரு மாளிகையின் குப்பையாக பாவித்து ரதத்தின் ஒரு மூலையில் அமர்ந்தான். முன்பு குளிரால் நடுங்கிய அவனது உடல் இப்பொழுது அச்சத்தால் மேலும் நடுங்கியது. அந்த அச்சத்தை மேலும் கூட்டும் வகையில் அரசரின் தேர் கம்பீரமாக வீதி உலா சென்றது. மறுபக்கம் மன்னன் அந்த பிச்சைக்காரனின் செயலை கவனித்துக் கொண்டே இருந்தான். அவன் ரதத்தில் ஏறிய நிமிடம் முதற்கொண்டு தனது தலையில் தான் கொண்டு வந்த அழுக்கு மூட்டையை சுமந்தபடி அமர்ந்து இருந்தான். மன்னனின் தேரோ ஒரு பயண கப்பலை போல இருந்தது. அதில் அந்த அழுக்கு மூட்டைக்கு இடம் இல்லாமல் இல்லை. இருந்தும் கூட அந்த பிச்சைக்காரன் அதனை தனது தலையில் வைத்தபடியே அமர்ந்து இருந்தான். மன்னரோ மனதிற்குள் சிரித்து கொண்டார். பிறகு அவனிடம், ஏனப்பா, அந்த மூட்டையை தேரில் ஏறி பல மணி நேரங்கள் கடந்த பிறகும் கூட தலையில் சுமந்து கொண்டு இருக்கிறாயே, அதனை இறக்கி கீழே ஒரு மூலையில் வைக்க வேண்டியதுதானே என்றார். கருணை மிக்க அரசே, தாங்கள் என்னை இந்த தேரில் ஏற்றிக்கொண்டு போவதே மிக பெரிய விஷயம். எனது பாரத்தை சுமப்பதோடு உங்கள் தேர் இந்த மூட்டையையும் சுமக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் எனது தலையில் சுமந்து வருகிறேன் என்றான் அந்த பிச்சைக்காரன். அதனை கேட்ட அந்த மன்னர் தனது மனதுக்குள் மீண்டும் ஒரு முறை சிரித்து கொண்டார். இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்வது, என்ன சுமந்து கொண்டு இருக்கிறோம், எதை சுமந்து கொண்டு இருக்கிறோம் என்பது கூட தெரியாமல் அதனை தூக்கி எறியும் வாய்ப்பு கிடைத்தும் கூட அதனை செய்யாமல் சுமக்கிறோம். இதனை நம் மனதோடு ஒப்பிட்டு பாருங்கள். கடந்த கால நினைவுகள், கவலைகள் என்று பலவற்றை குப்பைகளாக மனதுள் நிறைத்து வைத்திருக்கிறோம். அதனை இறக்கி வைக்கும் வாய்ப்பு கிடைத்தும் இறக்கி வைக்காமல் தலையில் கனமாக சுமந்து கொண்டே இருக்கிறோம்.
உங்கள் மனசில் இப்போ ஏதாவது கவலை கஷ்டம் இருந்ததுன்னா அதை இறக்கி வச்சுட்டு நிம்மதியாக கண்களை மூடி தூங்குங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி, வணக்கம்.